வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த கிராமப்புறத்து பாடல்களில் வந்து இந்த கோடாங்கி பாட்டு அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமானது. இந்த கோடாங்கி அடிச்சுக்கிட்டு வர்றவங்க, நான்லாம் சின்ன குழந்தையா இருந்தபோதெல்லாம் கோடாங்கி அடிச்சுட்டு வர்றவங்க பல பேர் பார்த்துருக்கேன். அதுக்குன்னு ஒரு இலக்கணம் இருந்துச்சு. எப்படின்னா, முதல்ல கோடாங்கி அடிக்கிறவர் என்ன பண்ணுவார், சாமியை கூப்பிடுவார். எந்த சாமியை கூப்பிடுவார்? அவருக்கு தெரிஞ்ச சாமி என்ன? கிராமத்தில் வந்து மாடன், கருப்பன், முனியன், காளி, மாரி அப்படிங்கிற சிறு தெய்வங்கள் இருக்காங்கல்ல, அவங்கள யாரையாவது கூப்பிடுவார். சாமி வந்துருச்சு, சொல்லிருச்சு, உங்களுக்கு சரியா போயிருன்ட்டு போயிடுவார். கொஞ்சம் பெரிய இதாக இருந்ததுன்னா, பெரிய நோயாக இருந்ததுன்னா உடனடியாக வந்து பிரம்பு, வேப்பங்குலை இதெல்லாம் ஏந்தி நோயாளியை உட்கார வைத்து அதை அவன் முன்னால் வச்சு பாட்டெலாம் பாடுவாங்க. அப்புறம் சாமிக்கு வந்து என்னென்னலாம் படையல் கேட்பாங்க. முதல்ல சாமியை வீட்டுக்கு வரணும்னு சொல்லி கேட்பாங்க. சாமி வந்ததும் உடல் நடுங்கி ஆடிக்கொண்டே சாமி சொல்லுவதாக நோய்க்கு காரணத்தை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சாமி நோயை குணப்படுத்த ஒரு சேவலோ தங்க நகையோ சுங்குடி சேலையோ வேணும்னு கேட்கும். சில நாள் பூசை போடணும்னு கூட சொல்லும். இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மதுவிலக்கு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி அந்த காலத்தில், இப்போ மதுவிலக்கு சட்டம் போயிருச்சு, அந்த காலத்தில் வந்து சாராயம் கூட சாமி கேட்கும். இப்போ அந்த சட்டம் வந்து குடிப்பழக்கத்தை சாமி விட்டுருச்சு போல, அதனால சாராயம் கேட்டதில்லை. இப்போ மறுபடியும் கோடங்கித்தனம் இருந்தது தான் சாராயம் கேட்டிருக்கு. இப்போ கோடங்கிங்கிறதே ஏறக்குறைய காணாமல் போயிடுச்சு. அதனால இந்த கால தலைமுறைக்கு அதெல்லாம் தெரியாது. இடையிடையில யாராவது பதில் சொல்ல முடியாத கேள்வி கேட்டால் சாமி மலையேறி போயிடும். இப்போ மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி சில பேருடைய வாழ்வு ஆதாரங்கள் நடந்தனங்கிறது வந்து பெரிய பெரிய மதங்கள்ல மட்டும் இல்லை, சிறிய சிறிய இந்த மாதிரி கோடங்கிகளும் இருந்தது அப்படிங்கிறது அடிப்படை தத்துவம் என்னன்னா, நீங்க வந்து எதையாவது நம்புறதுக்கு தயாரா இருந்தீங்கன்னா அந்த நம்பிக்கை அடிப்படையில சில பேர் வந்து வாழ்ந்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதான் இதனுடைய அடிப்படை தத்துவம். இதை நம்ம 3 பகுதியாக நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் பெருசா இருக்கு. முதல்ல வந்து என்னன்னா, கோடங்கி அடிக்கிறவர் வந்து அந்த உடுக்கையெல்லாம் அடிச்சுக்கிட்டு அவர் முடியெல்லாம் பெருசா வச்சிருப்பாரு. அந்த இதில் பெருசா அந்த நெத்தியில பூசியிருப்பாரு. சில நேரம் மஞ்சள் மஞ்சள் கலரில் அதெல்லாம் செந்துருக்கம் சொல்லி பெருசா இருக்கும். இந்த வெள்ளை ஜிப்பா போட்டிருப்பாரு. சில சமயம் அந்த ஜிப்பா வந்து எவ்வளவு மெல்லிசா இருக்கும்னா உள்ள இருக்க அந்த வலை பனியன் வந்து தெரியும். இப்படிலாம் பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி பயங்கரமான ஆளா இருப்பாரு. அவர் வந்து தெய்வ வணக்கம்னு முதல்ல ஆரம்பிப்பார். அந்த தெய்வ வணக்கம் வந்து என்ன தெய்வ வணக்கம்னு கொஞ்சம் பார்ப்போம். கொஞ்சம் பெருசா அவர் பாடுறது. பாரோர்கள் நற்புகழும் பட்டணம் மருதூர் வாழும் 18ஆம் படிக்கருப்பா, 18ஆம் படிக்கருப்பா, ஊருக்கு மேல்புறமா ஒத்த உடமரமா உடைமரத்தின் கீழிருக்கும் உத்தமனே வாருமையா கூப்பிடுறது. முதல்ல சாமியை கூப்பிடுறாரு. சாலைப்பாதை மேல்புறமா சமர்த்தா குடியிருக்கும் கொத்தளத்து வாழ்கருப்பா கூவி அழைத்தேனையா, தூண்டி கருப்பா துடிவான வாழ்வீரா, சுத்தி வர கம்மாக்கர சூழ வர கம்மாக்கர சூழ வர உடங்காடு உடங்காட்டு மத்தியில உத்தமனே தானிருக்கும் எண்ணெய் தலையழகும். அவர் சாமி எப்படி இருக்காராம்? எண்ணெய் தலையழகும், எழுத்தாணி மூக்கழகும், கையிலே வீச்சருவா காலில வீரத்தண்டை, நெத்தியிலே பொட்டுமிட்டு நீலவர்ண பட்டுடுத்தி பட்டு பளபளவென பாடகக்கால் சேராட தோள் மேல பச்சைக்கிளி தோளனைத்தும் தேனினிப்பும் கருணாயும் சங்கிலியும் கைப்பிடித்து வாருமிப்போ. வெள்ள குதிரவை ஏறி வெடிவாலும் சீனி மட்டும் நெத்தியிலே கட்டுக்கட்டி நீலவர்ண பூச்சூடி மத்தியான வேளையிலே மாதர்களை தாடைக்கும் பக்தியுள்ள ஏகருப்பா 18ஆம் படியோனே. ஏமமும் ஜாமமும் எந்நேர வேளையிலும் அந்தி சந்தி வேளையெல்லாம் ஐயா துணையிருந்து கேட்டவரம் நீ கொடுக்கும் கிருபையுள்ள ஏகருப்பா. இப்படி போகும். அதுல முக்கியமானது ஒண்ணு என்னன்னா, அந்த காலத்துல இந்த வெள்ளைக்காரன் கலந்து கோர்ட்டு இதெல்லாம் ரொம்ப பயங்கரமான விஷயம், எல்லாருமே அது பயப்படுவாங்க. அப்ப சாமியை வந்து என்ன பண்ணிட்டாங்க, உருவகப்படுத்தும் போது கோர்ட்டிலே வழக்காடும் கொத்தளத்து வாழ்கருப்பா, ஹைகோர்ட்டு சாட்சி ஐயா, அதிகாரி வாரும் இப்போ அப்படின்லாம் வந்து கூப்பிட்டாங்க. இப்படியெல்லாம் கூப்பிட்ட மாதிரி இருக்கு. இதை முதல் பகுதியாக வச்சுக்குவோம். அடுத்து பின்வரும் பகுதியில் சாமி என்ன சொன்னாரு அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை இன்னொரு நாள் வச்சுக்குவோம் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று கூறி முடிக்கிறேன். மீண்டும் தொடர்வோம். வணக்கம்.